மெரினா கடற்கரையில் உள்ள திமுக தலைவர் கருணாநிதியின் நினைவிடத்தில் நடிகர் விஜய் இன்று அஞ்சலி செலுத்தியிருக்காரு. AR Murugadoss இயக்கத்தில் சர்க்கார் திரைப்படத்தில் நடித்து வரும் விஜய் படப்பிடிப்பிற்காக அமெரிக்காவில் இருந்திருக்காரு. இதனால் கருணாநிதி கடந்த 7ஆம் தேதி மரணம் அடைந்தது. 8ஆம் தேதி உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட போது விஜயால் அதில் பங்கேற்க முடியவில்லை. இருப்பினும் விஜயின் மனைவி சங்கீதா கருணாநிதியின் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்று மரியாதை செலுத்தினாங்க. இந்த நிலையில் படப்பிடிப்பை முடித்துக்கொண்டு விஜய் லாஸ் வேகாஸ் நகரில் இருந்து விமானத்தில் இன்று அதிகாலை 4 மணி அளவில் சென்னை வந்து சேர்ந்தார். விமான நிலையத்தில் இருந்து தனது வீட்டிற்கு கூட செல்லாமல் நேரடியாக மெரினா கடற்கரைக்கு சென்று அங்கு கருணாநிதி நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியிருக்காரு. கருணாநிதி உடல்நிலை பாதிக்கப்பட்டு காவேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போது விஜய் நேரில் சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லியிருந்தார். பத்திரிகையாளர்களை தவிர்ப்பதற்காக மருத்துவமனையின் பின்வாசல் வழியாக அவர் வெளியேறி சென்றிருக்காரு. அதேபோல் இன்று அதிகாலையிலேயே மெரினா நினைவிடத்துக்கு சென்றுதான் பத்திரிகையாளர்களை அவர் தவிர்த்திருக்காரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.